முதல் நாளில் கை பார்த்து, ரெண்டாவது நாளில் பேடா ஓட்டி, மூணாவது நாளில் நீச்சல் போட்டு, நாலாவது நாளில் கழுத்தை கசக்கிறோம். ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த இருபத்தி ஒரு நாள் சேவல் தயாரில் ஒவ்வொரு நாளாக தான் நம்ம வந்து வீடியோ போட்டுட்ருக்கோம். அந்த முறையில் இன்றைக்கி வந்து நாலாவது நாள். இந்த நாலாவது நாளில் காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் என்னெல்லாம் நம்ம சேவலை வந்து எப்படிலாம் கையில் வச்சுக்கணும், எப்படிலாம் தயார் முறை பண்ணணும்னு சொல்லிட்டு ஃபுல்லாக கிளியராக நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணி வீடியோவில் சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னே நம்ம சேனலை இன்னமும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே பெல் ஐக்கன் இருக்கும், அதை அழுத்திக்கங்க. ஏன்னா நான் போகிற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். அதுபோல் நம்ம வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு தெளிவான ஒரு நுணுக்கம் கிடச்சிரும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சரிங்களா? நீங்கள் ஸ்கிப் பண்ணும்போது தான் நான் ஒரு இம்பார்ட்டண்டான பாயிண்ட் சொல்லுவேன். ஸோ அதை நீங்கள் கேட்காம வந்துட்டா அந்த வீடியோவே யூஸ் இல்லாமல் ஆகிடும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா யூடியூப்பில் வந்து ஒரு சேவை சோக்கு சொல்லிக் கொடுக்குறது பார்த்தா பெரிய கஷ்டம். அதுவும் சேனலை ரன் பண்ணி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமையும் கொண்டு போகிறது அது அதை விட பெரிய கஷ்டம். இருந்தாலும் அதையும் மீறி ஒரு நாலஞ்சு பேர் வந்து சொல்லித்தராங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுடைய சப்போர்ட் வந்து அவங்களுக்கு எல்லாருக்குமே கொடுங்க. அதுபோல் ஒரு சின்ன கொஷின் கிட்ட கேட்குறேன். இந்த யூடியூப்பில் பார்த்தா உங்களுக்கு வந்து சோக்கு சொல்லிக் கொடுக்குறாங்களே, அவங்கள பார்த்தா அவங்களுக்கு எது பெஸ்ட்டாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் உங்கள் அவங்களுடைய பேரை மென்ஷன் பண்ணலாம். இப்போ என்னுடைய வீடியோ பார்க்குறீங்க, என் பேர் தான் மென்ஷன் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா எனக்கு மேலேயும் நல்லாவே சொல்லித்தராங்க. ஸோ அவங்க பேரெல்லாம் நீங்கள் மென்ஷன் பண்ணலாம் தாராளமாக. ஏன்னா கொஞ்சம் நானும் தெரிஞ்சுக்கலாம்ல, இன்னும் நெக்ஸ்ட் டைம் வந்து இன்னும் பெட்டராக வீடியோ போகிறதுக்கு அது எனக்கு கொஞ்சம் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஓகே காய்ஸ், இன்றைக்கி ஃபோர்த் டே தயார் வீடியோ. ஸோ எனக்கும் ரொம்ப ஆசை தான் இது போல் இன்னும் வேறு யாராவது இந்த ஒவ்வொரு நாளாக தயார் முறை வீடியோ போடுவாங்கன்னு. ஸோ பார்ப்போம், கண்டிப்பாக இன்னும் யாருனா போட்டாலும் பெட்டராக இருக்கும். அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கங்க. நான் ஒ ஒரே ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன், நீங்கள் யார்கிட்ட வேணால் சோக்கை கற்றுக்குங்க. நீங்கள் ஒரு சிலருக்கு பார்த்தோன்னா ஒரே ஒரு குரு இருப்பாங்க, இன்னொரு சிலருக்கு பார்த்தா பத்து பாஞ்சு குருலாம் இருப்பாங்க. அதுபோல் யார்கிட்ட நீங்கள் இருந்தாலும் உங்களுக்குன்னு ஒரு தனித்துவமான ஒரு சோக்கு அமைப்பை நீங்கள் உருவாக்கிக்கங்க, சரிங்களா? இது எப்பயுமே உங்களை அது கைவிடாது. நேற்று மூணாவது நாள், இந்த மொதல் மூணு நாளும் வீடியோ பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்து இந்த நாலாவது நாள் வீடியோ பாருங்கள், நல்ல ஒரு கிளாரிஃபிகேஷன் கிடைக்கும். நேற்று நைட்டில் நீங்கள் சேவலை அடமாவு கொடுத்து நல்லா தண்ணி கொடுத்து காலையில் எடுக்கும்போது அது இறப்பையில் இன்றைக்கி காலையில் நான் ஃபோர்த் டேயில் நீங்கள் எடுக்கும்போது சேவலுடைய இறப்பையில் பாருங்கள், ஜீரணம் ஆகாமல் உணவு இருக்கான்னு சொல்லிட்டு செக் பண்ணிவிட்டு நீங்கள் சேவலை கையில் எடுங்க, சரிங்களா? மோஸ்ட் ஆஃப் நான் சொல்கிற ஒரு மெத்தடில் நீங்கள் பண்ணிட்டு வந்தவை கண்டிப்பாக நல்லா சேவலுங்களுக்கு வந்து உணவு செரிமானம் ஆகிடும், சரிங்களா? அதனால் யாரும் க வரி பண்ணிக்காதீங்க. எப்பயும் போலவே நீங்கள் உங்கள் டைமுக்கு ஏற்ற மாதிரி சேவலை காலையில் எடுத்துக்கங்க. எடுத்துகிட்டு நல்லா சேவலுக்கு சளி பொறுமையாக தட்டி எடுத்துகிட்டு முகத்தை கழுவிட்டு நல்லா சேவலுக்கு கையில் கையில் உங்களுக்கு நல்லா உள்ளங்கையில் தண்ணி கொடுத்துட்டு நீங்கள் இன்றைக்குமே சரி அந்த தம் உருண்டை கொடுக்கலாம். சப்போஸ் அப்படி இல்லையா, இன்றைக்கி நீங்கள் பச்சை உருட்டை பச்சை முட்டையை எடுத்து நீங்கள் ஃபுல்லாக ஒரு சிரஞ்சீவிலையோ இல்லைனா ஒரு சின்ன பாத்திரத்துலையோ எடுத்து நீங்கள் அப்புறமா கோழிக்கு கொடுத்துடலாம். கோழிக்கு கொடுத்துட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் நீங்கள் கூண்டில் போட்டுருங்க. கூண்டில் போட்டு திருப்பியும் நீங்கள் சேவலை எடுத்துகிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா ஃபுல்லாக நீங்கள் இந்த மொதல் மூணு நாளும் பண்ணாத அளவுக்கு இன்றைக்கி என்ன பண்ணணும்னா சேவலை நல்லா கை பார்க்கணும். நல்லா கை பார்க்கணும். ஒவ்வொரு கவுண்டிங்குமே வந்து இப்போ ஃபஸ்ட் நாள் ஃபிஃப்டி, செகண்ட் நாள் ஃபிஃப் டுவெண்ட்டின்னு சொல்லியிருப்பேன், தேர்ட் நாள் வந்து அதோட கம்மியாக பண்ணியிருப்பேன். இன்றைக்கி நீங்கள் டுவெண்ட்டி ஃபைவ் கூட போடலாம், தாராளமாக போடலாம். அப்படி இல்லையா நீங்கள் ஃபிஃப்டீன் போடலாம், ஒரு பதினஞ்சு கவுண்டிங் போடலாம். நல்லா அழுத்தமாக போடுங்க, சரிங்களா? ஒவ்வொரு கவுண்டிங்குமே வந்து கரெக்டாக போடுங்க. சேவலை வைக்கிற பொசிஷன் எப்பயுமே வந்து நீங்கள் முதல் நாளாக எப்படி வைக்கிறீங்களோ அது அது போல் தான் நீங்கள் சேவல் களத்தில் த ஐ மீன் துடைக்கும் போதும் பொசிஷன் வைக்கணும். அது ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான ஒரு நுணுக்கம். அதுபோல் நீங்கள் அந்த தேய்க்கும் போது பக்கத்தில் யார்கிட்டையும் பேசாதீங்க. பேசும்போது கவுண்டிங் மாறிடும், நீங்கள் போகிற கைப்பக்குவமும் மாறிடும். அதனால் நீங்கள் தனியாக இருக்கும்போது நீங்கள் தேய்ச்சிக்கிங்க, சரிங்களா? நீங்கள் சேவலை துடைக்கும் தேய்க்கும் போது நீங்கள் உணர்வுபூர்வமாக கூட சேவல்கிட்ட பேசலாம். இது நான் பண்ணுவேன், அதனால் நீங்கள் உங்களுக்கு பிடிச்சதா நீங்கள் பண்ணுங்கள், சரிங்களா? சரி, ஓகே. சேவலை நீங்கள் தேய்ச்சிட்டு ஒரு ஒன்பதரைக்கா நீங்கள் சேவலை என்ன பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீயாக வெளியே நல்லா மேய விட்டுட்டு திருச்சியில் விட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு ஒம்பது முக்கால் வாக்குக்கா சேவலுக்கு காலத்தீனி கொடுத்துருங்க. இந்த காலத்தீனி பார்த்தா ஃபுல்லாக ஃபுல்லாக ஏற்றுங்க, சரிங்களா? நல்லா ஒரு இறப்பை ஃபுல்லாக ரொம்ப வரைக்கும் ஒரு பாஞ்சு உருண்டை பதினஞ்சு இருபது உருண்டை வரைக்கும் கிட்டத்தட்ட நீங்கள் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு சேவலை எடுத்து நீங்கள் தாராளமாக முடிஞ்ச அளவுக்கு எப்பயும் சொல்லும் போது தான் உங்களுக்கு இடம் வசதிக்கு எப்படி இருக்கோ ரிங்கில் கொடு விட்டுருங்க. அப்படி இல்லையா நல்லா திருச்சியில் விட்டாலும் சேஃப்டியாக விடுங்க. நான் எப்பயுமே சொல்கிறேன், எப்பயுமே சேவலை அந்த இருபத்தி ஒரு நாளுமே வந்து பொறுமையாக நல்லா சேஃபாக கையாளுங்க, ஓகேங்களா? இப்போ நீங்கள் கூண்டில் விட்டுட்டீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னா கூண்டில் விடும்போதே நீங்கள் வந்து ஒரு ரெண்டு எம்எல் மூணு எம்எல் தண்ணி கொடுத்துருங்க. தண்ணி கொடுத்துட்டு ஒரு பத்து மணிக்கு நீங்கள் கூண்டில் விட்டிங்கன்னா பதினொன்று பன்னெண்டு ஒன்று ரெண்டு கரெக்டாக நாலு மணி நேரம் சேவலை நீங்கள் ஃப்ரீயாக விட்டுலுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ரெண்டரை மணிக்கு எடுத்தாலும் சரி, மூணு மணிக்கு சேவலை எடுத்தாலும் சரி, நீங்கள் முழுக்க முழுக்க சேவலை ஃபுல்லாகவே நீங்கள் வந்து இந்த தர கஷ்டம் சேவல் ஒர்க் அவுட் முறை இந்த தர கஷ்டத்தில் நிறைய இருக்குது. பரவல், அப்புறம் சுற்று, மண்பரிவல், தண்டால், சைடு வாக்கிங்னு சொல்லிட்டு நிறைய இருக்குது. உங்களுக்கு என்னெல்லாம் தெரியுமோ அதெல்லாமே போடலாம். எப்படி போகிறீங்கன்னா ப்ராப்பராக போகிறீங்கன்னா இப்போது பரவல் போடும்போது உடனே நீங்கள் வந்து தண்டால் போடக்கூடாது, ஓகேங்களா? இல்லை தண்டால் போட்டு நீங்கள் பரவல் போடக்கூடாது. ஃபஸ்ட்டு பரவல் போடுறீங்க, அதுக்கப்புறமா என்ன பண்ணுறீங்கன்னா மண் பரவல் போடுறீங்க, அதுக்கப்புறமா தண்டால் போடுறீங்க, சரிங்களா? பரவலை நீங்கள் போடும்போதும் சரி, எல்லாம் மண் பரவல் பண்ணும்போதும் சரி, எல்லாத்துக்குமே சேவலுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஈரமான மண்ணில் நீங்கள் பரவல் போடலாம், மண் பரவல் போடலாம். அப்படி போடும்போது காலில் ஒவ்வொரு விரலுக்கும் நீங்கள் டேப் சுற்றிக்கிங்க, சரிங்களா? நமக்கு நேரம் சரியில்லாமல் போய் காலில் அப்போ தான் எதனா கிராச்சிக்கும். ஸோ அதனால் நீங்கள் ஒவ்வொரு இதையுமே நீங்கள் சேஃபாக பண்ணுறது ரொம்ப நல்லது.
இதெல்லாமே நீங்கள் பண்ணிடுறீங்க. இப்போ நீங்கள் பரவலை போட்டுறீங்க, ஒரு முப்பது நாற்பது பரவல் போடுறீங்க, அதுவே அதிகம் தான். இது இன்றைக்கி ஒரு இருபது பரவல் போடுறீங்க, ஒரு மூணு நிமிஷம் கேப் விடுங்க. திருப்பி நீங்கள் இருபது இருபது பரவல் போடுறீங்க, மூணு நிமிஷம் கேப் விடுங்க. ஒவ்வொரு இடத்துல பார்த்தா இடம் சரியில்லாமல் என்ன பண்ணுவாங்கன்னா, கொஞ்சம் ஒரு ரெண்டுக்கு மூணு அந்த மாதிரி கேப்பில் பார்த்தா பள்ளம் பறித்து அதில் மண் போட்டு அதுக்கப்புறமா பரவல் போடுவாங்க. நீங்கள் அப்படி போகிறதா இருந்தாலுமே அந்த மண் மேலே இந்த துணி சாக்கு இருக்குல்ல, துணி சாக்கு போய் நல்லா நனைச்சி அப்புறமா அந்த மண் மேலே அந்த சாக்கை போட்டு பரவல் போடுங்க. ஏன்னா ஒரு சில நேரத்தில் நம்ம என்ன பண்ணுவோம், சப்போஸ் ஃபஸ்ட் டைமாக போடும்போது சேவல் என்ன பண்ணால் அந்த லேண்டிங்க்கு ஆகாமல் சரியாகாமல் என்ன பண்ணால் கால் வந்து இழுத்துக்கும், அதனால் அந்த கால் ஃபால்ட் ஆகிடும். சரி, அதனால் நீங்கள் பரவலை போடும்போது நீங்கள் அந்த மண் மேலேயே போட்டாலும் சரி, அந்த மண் மேலே நல்லா துணியை ஐ மீன் அந்த சாக்கு துணியை வச்சு ஈர ஈரமாக நனைச்சி அப்புறமா பரவல் போடுங்க. அதுக்கப்புறமா மண் பரவல் வந்து ஒரு மூணு நிமிஷம் போடுறீங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் கேப் விடுங்க. திருப்பி மூணு நிமிஷம் போடுறீங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் கேப் விடுங்க. அப்புறம் லாஸ்ட்டாக என்ன பண்ணீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் போட்டுருங்க, சரிங்களா? திருப்பியும் ஒரு பத்து நிமிஷம் இல்லைனா ஒரு அஞ்சு நிமிஷம் கேப் விட்டுட்டு தண்டால் ஒரு பத்து தண்டால், ஓகேங்களா? அழகாக பொறுமையாக ரெக்கையை பிடிச்சி பொறுமையாக சேவலை அமுக்கி அமுக்கி எடுக்கிறீங்க. ஃபஸ்ட்டு ஒரு பத்து டைம் அப்படி எடுங்க. திருப்பி அது மாதிரி என்ன பண்ணால் ஒரு சின்ன ஒரு நூறு கிராம் கல் வச்சு பொறுமையாக ஏற்றி எடுங்க, சரிங்களா? இது எல்லாமே வந்து தர கஷ்டத்தில் முடிஞ்சிடும், சரிங்களா? தர கஷ்டம் முடிஞ்ச பிறகு ஒரு கால் மணி நேரம் சேவலை ஃப்ரீயாக விட்டுருங்க. நீங்கள் ஃப்ரீயாக விடும்போது எல்லாருமே யோசிப்பீங்க, என்ன ப்ரோ காலையில் கொடுத்த தீனி மதியம் வரைக்கும் இருக்குமான்னு. கண்டிப்பாக நான் தான் சொன்னேன், அதுதான் சொன்னேன், காலைல நல்லா ஃபுல்லாக அந்த பழத்தீனியை ஃபுல்லாக லோடு எடுத்துறீங்கன்னு. கொஞ்சம் லைட்டாக நல்லாவே ஒரு முக்கால்வாசி ஒரு eighty percent seventy five percentage ஃபுல்லாகவே அது ஜீரணமாக ஸ்டேஜில் இருக்கும். அப்படி இருக்கும்போது நீங்கள் அதை எதுவும் வரி பண்ணிக்க வேணாம். இப்போ வந்து ஃபுல்லாகவே நீங்கள் தர கஷ்டத்தில் இன்னும் நிறைய இருக்குது, அது போக போக சொல்கிறேன். இப்போ இப்போ நான் என்ன சொல்லியிருப்பேன்னா, ஃபஸ்ட் இயரில் நான் பரவல் போட சொல்லியிருப்பேன், ஆனால் இந்த அளவுக்கு நுணுக்கமாக சொல்லியிருக்க மாட்டேன். ஏன்னா நீங்கள் வீடியோ பார்க்கும்போது தான் ஒவ்வொரு நுணுக்கத்தையும் நான் வந்து ஒவ்வொரு நாளாக சொல்லுவேன். ஸோ அதனால் தினமும் வீடியோவை பாருங்கள். இப்போது நீங்கள் எல்லாமே தர கஷ்டம் முடிச்சாச்சு. ஒரு கால் மணி நேரம் விட்டுட்டுனா ஒரு மூன்றரை மணியில் என்ன பண்ணேன், சேவலை எடுத்துகிட்டு ஃபுல்லாக கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நிமிஷம் இல்லை இருபது நிமிஷம் சே சேவலுக்கு கழுத்தை உருட்டுறீங்க. இந்த கழுத்தை உருட்டும் போது எல்லாரும் பண்ணக்கூடிய ஒரு சின்ன மிஸ்டேக் தான். நம்ம சேவலை மடியில் வைக்கும்போது எப்படி இருக்குன்னா, சேவல் வந்து கீழே தொங்குற மாதிரி இருக்கும், அப்புறமா தான் அதை கழுத்தை உருட்டும். ஸோ அந்த மாதிரி வேண்டாம். நீங்கள் சேவலை நல்லா தரையில் அது காலை வச்சுட்ட பிறகு அதுக்கப்புறம் உங்கள் மடியில் ச நல்லா சென்டரில் காலை வச்சு அதுக்கு அதுக்கப்புறமா நீங்கள் சேவலை வச்சு அதுக்கப்புறமா கழுத்தை உருட்டுங்க. கழுத்தை உருட்டுறது பார்த்தா ஃபஸ்ட்டு நீங்கள் அந்த அந்த நாசிக்கிட்ட நாசி கீழே ஃபுல்லாக தேய்ச்சிருங்க, அந்த க சுண்டு வச்சு தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா அந்த கழுத்து இது இருக்குல்ல, கல்வா இருக்குல்ல, அந்த ஐ மீன் இந்த காது பக்கத்தில் ஒரு ரெண்டு பக்கமும் பிடிச்சிட்டு பொறுமையாக லெஃப்ட்லேயும் ரைட்லேயும் ரொட்டேட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா சென்டர் கழுத்து, அதுக்கப்புறம் லாஸ்ட் இந்த பாடி எட்ஜ் வரைக்கும் இந்த மாதிரி மூணு பாகமாக பிரிச்சுக்கங்க.
ஒவ்வொரு பாகத்துக்குமே நீங்கள் கவுண்டிங் வச்சுக்கோங்க. இந்த மூணு பாகமும் எதுக்கு நம்ம சுற்றுறோன்னா, சப்போஸ் சே சேவல் வந்து நல்லா நம்ம சேவல் வாங்கிடுச்சுன்னா கழுத்து ஒரு சில கழுத்து எசை போட்டிருக்கோம். எசை போட்ட பிறகு ரொம்ப ஒரு எசை போட்டுச்சுனாலும் ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் அந்த எசை போடுறதுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரென்த்து வேணும். அதனால் கழுத்துக்கு நல்லா நம்ம தொங்க போட்டாலும் கொஞ்சம் ஓரளவுக்கு அது ஸ்டெமினாவோட நிற்கிறதுக்கு அந்த கழுத்து நல்லா சுற்றணும். இது வந்து சுற்றுன்னு சொல்லுவோம். அப்புறமா கழுத்தை உருட்டுறது. இந்த உருட்டுறது பார்த்தா நம்ம ரெண்டு உள்ளங்கையிலே வச்சு உருட்டுவோம், அப்புறம் ரெண்டு ஃபோர் ஆர்ம்ஸ்லேயே வச்சு உருட்டுவோம். அப்புறமா நம்ம நின்றுட்டு கொஞ்சம் குனிஞ்சிட்டு நம்ம கால் கடியில் சேவலை வச்சுட்டு நல்லா கையை விட்டு விட்டு எல்லா பக்கமும் உருட்டுவோம். இந்த உருட்டும் போது கவுண்டிங் நல்லா உருட்டுங்க. இந்த உள்ளங்கையில் தேய்க்கும் போது மட்டும் நல்லா தேய்ங்க, சரிங்களா? அதுபோல் நல்லா ஃபோர் ஆர்ம்ஸில் தேய்க்கும் போதும் ஒவ்வொரு நீங்கள் தேய்ப்பு ஒவ்வொரு உருட்டுக்குமே உங்கள் கை கொஞ்சம் கொஞ்சம் ஈரமாக இருக்கட்டும். ரொம்ப காஞ்சிருந்தாலும் சேவலுக்கு வந்து இந்த சூடாகிடும். அதனால் கொஞ்சம் ஈரப்பதத்திலே உருட்டுங்க. கழுத்தை எப்படி உருட்டுன்னு சொல்லிட்டும் நான் வீடியோ போட்டிருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு அதனுடைய லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் சொல்கிறேன், ஐ மீன் போடுறேன், போய் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தெரியல தெரியாதவங்களுக்கு அது நல்லா பயனடையும். இந்த கழுத்தை ஊட்டும் போது கண்டிப்பாக சொல்கிறேன், ஒவ்வொரு ஒர்க் அவுட்டும் சேவலுக்கு மட்டும் அது வேலை வாங்காது, உங்களையும் நல்லா வேலை வாங்கும். அதனால தான் சொல்லுவாங்க, இந்த இருபத்தி ஒரு நாளைக்குமே நம்ம சேவலை தயார் பண்ணும்போது நம்மளும் கொஞ்சம் நல்லா ஃபிட்டாக இருப்போம், சரிங்களா? இதெல்லாம் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ நீங்கள் சேவலை கழுத்தை ஊட்டியாச்சு. கழுத்தை ஊட்டிட்ட பிறகு சேவலுக்கு கொஞ்சம் தண்ணியை கொடுத்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஃப்ரீயாக விடுங்க. ஏன்னா நீங்கள் பண்ண ஒர்க் அவுட்டில் கண்டிப்பாக சேவல் நல்லா டயர்டாகிட்ருக்கும். கொஞ்ச நேரம் ஒரு கண்ணி பொட்டை கூட போட்டு <laughs> ஃப்ரீயாக விட்டுருங்க, ஜாலியாக அது இருக்கட்டும். ரிங்கில் விடலாம், எல்லாம் உங்களுக்கு இடம் ஏற்ற மாதிரி எங்கே இருக்கோ அது மாதிரி விட்டுட்டு ஒரு நாலரை நாலே முக்காக்கா சேவலுக்கு தீனி கொடுத்துருங்க. நல்லா ஃபுல்லாக தீனி கொடுத்துருங்க. இன்றைக்கி இன்றைக்கி தான் சொல்கிறேன், காலையிலையும் மாலையிலையும் ஃபுல் லோடு ஏற்றிடுங்க, ஓகேங்களா? நல்லா தீனியை கொடுத்துட்டு கொஞ்சம் தண்ணியை கொடுத்துட்டு சேவலை ஃப்ரீயாக நீங்கள் வாடியில் போட்டுடலாம். இவ்வளோதாங்க இந்த ஃபோர்த் டேயில் பண்ணக்கூடிய ஒரு ஒர்க் அவுட் முறை. அப்புறமா இந்த ஒவ்வொரு நாளைக்கும் சொல்லக்கூடிய தயார் முறையில் பார்த்தா வச்சுக்கோ, ஒவ்வொரு நுணுக்கமும் நான் கண்டிப்பாக நல்லாவே சொல்லுவேன். நீங்கள் அதெல்லாமே நல்லா கேட்டு பக்குவமாக உள்வாங்கிட்டு உங்கள் சேவலுக்கு அதை நீங்கள் செய்யுங்க, நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்னுடைய ஒரு கருத்து என்னென்னா, எல்லா சேவலுமே வந்து டைமிங்கில் முந்திக்கும். சப்போஸ் நம்ம சேவல் மாட்டிக்கிச்சுன்னா அங்கே தான் நம்ம தயார் முறை வந்து காமிக்கணும். இப்போ ஒரு சேவல்லாம் கழுத்து எசையாக போட்டாலும் சரி, ட்ராப் பண்ணி வந்துடுச்சுன்னா அந்த சேவலை எந்த அளவுக்கு பெருசாக பேசுகிறாங்களோ அதை விட பெருசாக பேசுவாங்க. பா அவன் தான்டா என்னம்மா சேவலை தயார் பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டு நமக்கு எதிரில் இருக்கிறவங்களே நம்மளை சொல்லும்போது தான் நமக்கு ஒரு நல்லா கெத்தாக அது இருக்கும். அதெல்லாம் உணர் உணர்ந்தவங்களுக்கு தான் தெரியும். அப்படியே உடம்பு செலுத்திச்சு பாருங்கள். அது கண்டிப்பாக அது அது ஒரு ராஜபோதை. ஓகே கைஸ், இவ்வளோ நேரமும் என்னுடைய வீடியோ பார்த்த எல்லாருக்குமே என் நெஞ்சார்ந்த நன்றிகள் பல கோடி. நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், சரிங்களா? அதுபோல் வீடியோவை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். புதுசாக வரவங்களுக்கு, சேவை சோக்கு உள்ளே வரவங்களுக்கு நம்ம வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? நன்றி, வணக்கம். மீண்டும் ஐந்தாவது நாள் வீடியோவில் சந்திப்போம்.